Hey guys, quick and easy at the same time ஹெல்த்தியான ஒரு ரெசிபி பார்க்கலாமா? என் ஸ்டைலில் மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப பெருசாக இருக்கிறனால நான் உடச்சி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அதோட ஒரு கையளவு தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கையளவு பொட்டுக்கடலை, ஒரு கையளவு கருவேப்பிலை. அரைக்கிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா நம்ம பொடியை கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஞ்சள் பூசணிக்காவை இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த ரெசிபி நார்மலாக ஒயிட் ரைஸுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சம்டைம்ஸ் நான் இட்லி தோசை கூட சாப்பிட்ருக்கேன். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எப்பவும் கேரட், பீட்ரூட், முட்டைக்கோஸ் இந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி காய்கறியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கத இதோட ஆட் பண்ணிக்கலாம். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும்.
நேச்சுரலாகவே மஞ்சள் பூசணிக்காயில் ஒரு ஸ்வீட்னஸ் இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை ரைஸோடு மிக்ஸ் பண்ணி கொடுத்து பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க. இப்போ அது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடணும். அதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள், நல்லா க்ரீமியான ஸ்ட்ரெச்சரில் கிடைக்கும். அவ்வளோதாங்க, சிம்பிளான ரெசிபி, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சூடாக இருக்க சாதத்தில் நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு எடுத்து இந்த மாதிரி போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. இதோடு இன்றைக்கி எங்கள் வீட்டில் அப்பளம் தாங்க சைடிஷு. செம்ம டேஸ்ட்டான ஒரு லஞ்சு. இந்த மாதிரி ரெசிபி உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye bye.